அது புரிந்தவுடன் அனுராதா பாட்டியும் தன்னால் முடிந்தவரை உதவி கேட்டு சிட்டியில் இருந்த முக்கியமான பெரிய மனிதர்கள் எல்லோரையும் சந்தித்து விட்டார். சிலர் பணிவாக மறுத்துவிட்டனர். இன்னும் சிலர் அவரை உதாசீனப்படுத்தினார்கள். அனுராதா உயரத்தில் இருந்தபோது அவர்களையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்ததை குத்தி காண்பித்து பேசினார்கள். அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் அனுராதா தலையில் கை வைத்து உட்கார்ந்த போதுதான் கார்த்திக் ஒரு செய்தியோடு வந்தான். சந்தனா இப்போது டிவி ஸ்டார் ஆகிவிட்டதால் அவளிடம் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அவள் உதவி செய்தால் அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றான். சந்தனாவிற்கு செய்த துரோகத்தை மறந்துவிட்டு அவன் வெட்கமே இல்லாமல் இதை கூற செல்ல பேரன் சொன்னவுடன் அனுராதா பாட்டியும் மறுபேச்சின்றி அதை ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் இருவரும் சேர்ந்து அவளை பார்க்க வந்தனர். பாட்டி, என்னாச்சு? திடீர்னு ஏதோ யோசனையில மூழ்கிட்டீங்க? சந்தனா அவரின் முன்னால் கையசைக்க சுயநினைவுக்கு மீண்டார் அனுராதா. தங்களுடைய பிசினஸ் எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர் தன்னுடைய கூச்சத்தையெல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு நேரடியாக விஷயத்திற்கு வந்தார். சந்தனா, நானும் கார்த்திக்கும் சேர்ந்து உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோன்னு எனக்கு தெரியும். அதுக்கு முதல்ல எங்களை மன்னிச்சிரு. எங்களோட தப்பெல்லாம் உணர்ந்து உன்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இப்போ நம்மளோட கம்பெனி ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கு. நீ நினச்சா மட்டும்தான் அதிலிருந்து எங்களை காப்பாற்ற முடியும். என்னதான் இருந்தாலும் நீயும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவ தானே. கண்டிப்பாக நம்மளோட கம்பெனி அழிஞ்சு போக விடமாட்டேன்னு நம்புகிறேன் என்று அனுராதா உருக்கமாக பேச அதை கேட்டுக்கொண்டிருந்த ஹரிஷுக்கு இதே வசனங்களை அச்சுமாறாமல் அவனுடைய சித்தப்பா ஆனந்த் அவனிடம் பேசியது ஞாபகம் வந்தது. அதை நம்பி பணத்தை கொடுத்துவிட்டு கடைசியில் அவர்களாலேயே அவமானப்பட்டதும் நினைவுக்கு வர அவனுடைய முகம் இறுகியது. ஓ, அதுதான் விஷயமா? காரணமே இல்லாமல் கத்திரிக்காய் எதுக்கு கடத்தெருவுக்கு வருதுன்னு அப்பவே யோசித்தேன். இப்போ உங்களுக்கு என் பொண்ணோட உதவி தேவைப்படுது, அதனால நாங்கள் திரும்பவும் உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆள் ஆயிட்டோம், அப்படிதானே என்று அதுவரை அமைதியாக இருந்த திலகா நக்கலாக கேட்க அனுராதாவும் கார்த்திக்கும் பதில் பேச முடியாமல் வாயை இறுக்கமாக மூடிக்கொண்டனர். அம்மா, கொஞ்சம் சும்மா இருங்களேன் என்று சந்தனா திலகாவை அடக்க முயற்சிக்க, நான் ஏன் சும்மா இருக்கணும்? இவங்க நம்ம குடும்பத்தோட பெரியவங்கன்னு நான் எந்த அளவுக்கு மரியாதையோட நடந்துக்கிட்டேன். ஆனால் அதுக்கு பதிலாக இவங்க நம்ம ரெண்டு பேரையும் எப்படி நடத்துனாங்கன்னு உனக்கு மறந்து போச்சா? சொல்லும்போதே திலகாவின் குரலில் கோபமும் ஆத்திரமும் கலந்து ஒலித்தது. அம்மா, அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ அதை பற்றி பேசி ஆக போகிறது எதுவும் இல்லை என்று தன் தாயை சமாதானப்படுத்தியவளுக்கு அவர்கள் ஏற்படுத்திய காயம் இன்னும் வலிக்கத்தான் செய்தது. இருந்தாலும் அனுராதாவை மரியாதையுடனே நடத்தினாள். எனக்கு புரியல, என்னால் உங்களுக்கு எப்படி பாட்டி ஹெல்ப் பண்ண முடியும்? சந்தனா கேட்க, இப்போ உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அதை எங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சேன்னா நம்ம ஃபேமிலி இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்துடும் என்று அனுராதா பாட்டி அசால்ட்டாக கூறினார்.
அதை கேட்டதும் சந்தனா நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தாள். இன்னுமா என்ன பைத்தியக்காரவே நினைச்சிட்டு இருக்கீங்க என்பது போல் அவர்களை பார்த்தவள், நீங்க யோசிச்சுதான் இதை கேட்குறீங்களா பாட்டி? என்கிட்ட பணம் இருக்குங்கிற முடிவுக்கு எப்படி வந்தீங்க? அப்படியே பணம் இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு தருவேன்னு எந்த வகையில் எதிர்பார்க்குறீங்க? சந்தனா நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்டாள். அவ்வளவு பெரிய துரோகத்திற்கு பிறகு சந்தனா அவர்களை உட்கார வைத்து பேசுவதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் அவர்கள் அவளிடமே உதவி கேட்கிறார்கள் என்பது சந்தனாவிற்கு புரியவில்லை. சந்தனா, நீ என்ன நினைக்கிறேன்னு எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. நீ சும்மா ஒன்று எங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம். அந்த அமௌண்ட்டுக்கு ஈக்குவலான கம்பெனி ஷேர்ஸை உன் பேருக்கு மாற்றி விடுறோம் என்று அனுராதா கூற, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஹரிஷுக்கு உண்மையில் சிரிப்பு தான் வந்தது. நிஜமாவே இவங்க எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியா இருந்தா அவகிட்டிருந்து ஏமாத்தி பிடுங்கின ஷேர்ஸை திரும்பவும் அவளுக்கே விற்க நினைப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் மனசாட்சினா என்னன்னு கூட தெரியாது போல. மனதிற்குள் அவர்களை திட்டிய ஹரிஷ் அதற்கு சந்தனா என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்பதை ஆர்வமாக கவனித்தான். அதே நேரத்தில் மறுபக்கம் தன்னுடைய கால் மீது கால் போட்டு சேரில் சாய்ந்து வசதியாக உட்கார்ந்த சந்தனா, கம்பெனியே நஷ்டத்தில் போதுங்கிற சுச்சுவேஷனில் தான் வேற வழி இல்லாமல் நீங்கள் என்ன தேடி வந்திருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ அந்த ஷேர்ஸுக்கு என்ன வேல்யூ இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா பாட்டி என்று கேட்டவள் கார்த்திக்கை ஒரு அலட்சியமான பார்வை பார்த்தாள். நல்லா சொன்ன சந்தனா, இன்னும் நம்மளை ஏமாளியாக தான் நினைப்பாங்க போல என்ற திலகாவும் தன் பங்குக்கு கோபத்தை காட்டினாள். சந்தனாவும் திலகாவும் பேசிய விதத்தை பார்த்து அனுராதாவின் முகம் சுருங்கியது. அது வந்து சந்தனா, நீ ஏன் அப்படி நினைக்கிற? நீ பணம் கொடுத்தா கண்டிப்பா நம்ம கம்பெனியை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். அப்போ அதோட ஷேர் வேல்யூவும் அதிகமாயிடும், அனுராதா நம்பிக்கையோடு கூறினார். ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு என்கிட்ட பணத்தை வாங்கினாலும் அதை திருப்பி கொடுக்குற ஐடியாலாம் இல்லை. அந்த ஷேர்ஸை நம்ம தலையில் கட்டி மிளகா அரைக்க பார்க்குறாங்க என்று தனக்குள்ளேயே யோசித்த சந்தனா அப்படியே திரும்பி திலகாவையும் பார்த்தாள். அவளுக்குள் பல்வேறு யோசனைகள் வட்டமிட்டது. டிவி சேனலில் கிடைக்கும் வருமானம் மற்றும் கம்பெனியை விற்ற அமௌண்ட் எல்லாம் சேர்த்து அவளிடம் ஒரு கணிசமான தொகை இருந்தது. அதை வைத்துதான் தர்ஷினி வேலை பார்க்கும் கம்பெனி கட்டி விற்ற ஒரு வில்லாவை வாங்கி போட்டிருக்கிறாள். இப்போது அவளுக்கென்று சொந்தமாக ஒரு தனி வீடு இருக்கிறது. அதுபோக கையில் இன்னும் சில கோடிகள் மிச்சம் இருந்தது. ஆனால் திலகாவின் பேராசையால் அது சந்தனாவின் கைகளையும் மீறி கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருந்தது. இப்போது வருமானமும் குறைந்து வரும் நிலையில் திலகா அவளுடைய மனதை கரைத்து மொத்த பணத்தையும் தீர்த்து விட்டால் என்ன செய்வது என்று கவலைப்பட்டாள் சந்தனா. அதற்கு பதிலாக இப்போதிருக்கும் பணத்தை வைத்து ஏஜே கம்பெனியின் மேக்சிமம் ஷேர்ஸை வாங்கினால் திலகாவிடமிருந்து அந்த பணத்தை காப்பாற்றி விடலாம். அதே நேரம் அதை வைத்து நேரம் வரும்போது முடிந்தால் தன்னை ஏமாற்றியவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கலாம். இதையெல்லாம் தெளிவாக யோசித்தவள் ஒரு முடிவுக்கு வந்தவளாக நிமிர்ந்து அனுராதாவை பார்த்தாள். ஓகே பாட்டி, நான் உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன். பட் கம்பெனியிலிருந்து நீங்கள் என்கிட்ட ஏமாற்றி வாங்கின 60% ஷேரோட இன்னொரு 5% ஷேரையும் சேர்த்து 65% ஷேராக எனக்கு தரணும். இந்த டீல் உங்களுக்கு ஓகேனா அந்த அமௌண்ட்டை நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுறேன். சந்தனா நேரடியாக கேட்க கார்த்திக்கும் அனுராதாவும் திகைத்து போனார்கள். என்ன 65% ஷேர்ஸா? நீ என்ன கனவு காண்றியா? வேணா உனக்கு அதிகபட்சமாக ஒரு 40% ஷேர் கொடுக்கலாம். மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸோட கம்பேர் பண்ணும்போது அதுவே அதிகம்தான். அதுவரை தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டிருந்த கார்த்திக் பொறுமை இழந்து கத்தினான். அவனது கோபத்தை பார்த்து நிதானமாக சிரித்த சந்தனா, வெளிப்படையாக சொல்லணும்னா நான் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு கம்பெனியோட 80% ஷேர்ஸை தாராளமாக கேட்கலாம். ஏன்னா அந்த லட்சணத்தில் தான் இப்போ கம்பெனி ஓடுது. இல்லாட்டி நீங்கள் இப்படி ஹெல்ப் கேட்டு என்னை தேடி வந்திருக்க மாட்டீங்கல்ல. என் இடத்துல நீ இருந்திருந்தா கொஞ்சம் கூட யோசிக்காமல் கண்டிப்பாக மொத்த கம்பெனியும் எழுதி கேட்டிருப்ப. ஆனால் என்ன பண்ணுறது, நான் கார்த்திக் இல்லையே, எனக்கு கொஞ்சோண்டு மனசாட்சி மிச்சம் இருக்குப்பா. அதனால தான் 65% மட்டும் கேட்டேன். அந்த 5% கூட நீங்கள் என்னை ஏமாத்தினதுக்கான ஒரு சின்ன காம்பன்சேஷன், அவ்வளோதான். அதையும் கேட்கலன்னா நீங்கள் திரும்பவும் என்னை ஏமாளியாக தானே நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பணத்தை தூக்கி கொடுத்து உங்கள் ஓடாத கம்பெனி ஷேர்ஸை வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசையும் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸாக போயிட்டீங்க. அதுக்காக தான் இந்த ஹெல்ப்பை நான் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேனா மேலே பேசலாம், இல்லாட்டி தாராளமாக நான் கேட்டதை எனக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்பலாம். சந்தனா சாதாரணமாக கூற மறுபக்கம் கேட்டுக்கொண்டிருந்த ஹரிஷுக்கு இது வேண்டாத வேலை என்று தோன்றியது. எதுக்கு இவ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறா என்று யோசித்தவன் ஃபேமிலி என்று வந்தபோது தானும் இதே போன்று கிறுக்குத்தனமாக முடிவெடுத்தது ஞாபகத்திற்கு வந்தது. சந்தனா பேசியதை கேட்டு அனுராதா அமைதியாக இருந்தார். சந்தனா கேட்பது போல 65% ஷேர்ஸை கொடுப்பதில் அவருக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏனென்றால் இப்போது மார்க்கெட்டில் அவர்களுடைய கம்பெனி ஷேர்ஸுக்கு எந்த வேல்யூவும் இல்லை. அதனால் சந்தனா சொல்வது ஒரு வகையில் சரிதான். ஒரு பெரு மூச்சுடன் கார்த்திகை பார்த்து கண்ணசைத்த அனுராதா, சரி சந்தனா, நீ கண்டிப்பாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு தெரியும். நீ கேட்ட மாதிரியே அந்த ஷேர்ஸை உனக்கு எழுதி தரோம் என்றார். நல்லது பாட்டி, அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு போனதும் நம்ம ஃபேமிலி அட்வொகேட் மூலமாக டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து விட்டுருங்க. நான் கேட்ட மாதிரி எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா அடுத்த நிமிஷமே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறிடும். கம்பீரமாக கூறியவளை வெறுப்புடன் பார்த்தான் கார்த்திக். போன முறை நடந்தது போலவே இந்த தடவையும் சந்தனாவை ஈஸியாக ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து வந்தவன் அது நடக்காமல் போனதில் எரிச்சல் அடைந்தான். மறுபக்கம் சந்தனாவிற்கு தன்னிடம் பணமாக இருப்பதை விட கம்பெனி பங்குகளாக இருப்பது நல்லது என்ற எண்ணம் இருந்தது. திலகாவிடமிருந்து தன்னுடைய பணத்தை காப்பாற்றிக் கொள்ள அவளுக்கு வேறு வழி தெரியவில்லை. சரி சந்தனா, நான் இன்னைக்கு மதியத்துக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உனக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று அனுராதா ஒரு நிமிடம் தயங்கி பின்பு, நாளைக்கு நைட் நம்ம ஃபேமிலியில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து டின்னர் சாப்பிட போகிறோம். நீயும் உன்னோட அம்மாவும் அதில் கலந்துக்கோங்க. அங்கே உங்களை பார்க்கும்போது நீங்கள் திரும்பவும் நம்ம ஏஜே ஃபேமிலியில் சேர்ந்துட்டீங்கன்னு மற்ற எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க என்று கூறினார். சாரி பாட்டி, என்னால் முடியாது. நான் இப்போது ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறதுக்காக ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு டைம் கிடைக்குமான்னு தெரியல என்று டீசெண்டாக மறுத்த சந்தனா தனக்கு நேரமாகிவிட்டது என்பதை உணர்த்துவதற்காக வாட்சை திருப்பி பார்த்தாள். அதை புரிந்து கொண்ட அனுராதா, ஓகே சந்தனா, நீ பிஸியாக இருக்கான்னு புரியுது, இதுக்கு மேலே உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, நாங்கள் கிளம்புறோம் என்று கூறியவர் கார்த்திகையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினார். சந்தனா, எதுக்காக நீ இப்படி ஒரு முடிவெடுத்த? திரும்பவும் அவங்க உன்னை ஏமாத்த போறாங்க என்று கோபமாக பேச ஆரம்பித்த திலகா, அம்மா, நான் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். அப்புறம் இதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன எல்லாத்தையும் அப்படியே கண்ணை மூடி கேட்டுக்கிட்டு இருந்தது யாரு? நானா நீங்களா என்று சந்தனாவின் பதிலில் வாயடைத்து போனார். இனி தான் வந்த காரியம் நடப்பது கடினம் என்று புரிய அவர் பரிதாபமாக சந்தனாவை பார்த்தார். தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்த சந்தனா, அம்மா, என்கிட்ட இப்போதைக்கு இவ்வளோதான் இருக்குது, அதனால் ப்ளீஸ் இதை எடுத்துகிட்டு நேராக சூதாட்டத்துக்கெலாம் போகாமல் அடுத்த மாதம் நான் பணம் அனுப்புகிற வரைக்கும் இதை வச்சு மேனேஜ் பண்ணுங்க என்றவள் திலகாவின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அங்கிருந்து புறப்பட தயாரானாள். அவளுக்கு பின்னாலேயே ஏமாற்றத்துடன் திலகாவும் கிளம்பி போக சிறிது நேரம் கழித்து வெளியே வந்த ஹரிஷ் ரிலாக்ஸுக்காக கைகளை தூக்கி நெட்டி முறித்தான். அவர்கள் பேசுவது எல்லாத்தையும் முழுதாக கேட்டு இருந்தவன் சந்தனாவிடம் அதை பற்றி எதுவும் கேட்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தான். இது அவளுடைய சுய முடிவு என்பதால் அதில் தான் தலையிட வேண்டாம் என்று நினைத்தான். அதன் பிறகு தன்னுடைய போனை எடுத்து நிகிதாவிற்கு அழைத்தவன், நிகிதா, அந்த ஏஜே கம்பெனி மேலே கொடுத்துட்டு வந்த ப்ரெஷரை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைப்போம், திரும்ப தேவைப்பட்டால் நானே சொல்கிறேன், அது வரைக்கும் அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க என்று உத்தரவிட்டான். ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன் நிகிதா பதிலளிக்க ஃபோனை கட் செய்தவன் உற்சாகமாக விசிலடித்தபடி கார் பார்க்கிங்கை நோக்கி நடந்தான். அப்போது சந்தனாவிடமிருந்து அவனுக்கு ஃபோன் வர சுற்றுமுற்றும் பார்த்தவன் அவள் ஏற்கனவே அங்கிருந்து கிளம்பி போய்விட்டதை உறுதி செய்து கொண்டான். பிறகு மெதுவாக ஃபோனை எடுத்து காதில் வைத்தவன், சொல்லு பேபி என்று கூற, ஹரி, நீ எங்க இருக்க? ஏன் நைட்டு வீட்டுக்கே வரல? காலையில ஃபோன் பண்ணப்பவும் எடுக்கல என்ற சந்தனாவின் கோபமான குரல் அவன் காதில் வந்து மோதியது. ரிலாக்ஸ் பேபி, ஆக்சுவலாக நைட்டே வீட்டுக்கு வந்துட்டேன். புக் படிக்கலான்னு ஸ்டடி ரூமுக்கு போனேன்னா அப்படியே தூங்கிட்டேன். நீ காலையில் உன்னோட ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கானா இல்லையான்னு கூட பார்க்காம கதவை பூட்டிட்டு வந்துட்ட. ஹரிஷ் கிண்டலாக பதில் சொல்ல மறுபக்கம் இருந்த சந்தனா நாக்கை கடித்தாள். அச்சோ சாரி ஹரி, சத்தியமா நீ வீட்டுக்கு வந்ததை நான் கவனிக்கல. சந்தனா மன்னிப்பு கேட்க, ஏன் பேபி, நீ வீட்டில இருந்து கிளம்பும்போது பார்க்கிங்ல இருந்து என்னோட காரை கூடவா பார்க்கல? ஹரிஷ் மீண்டும் அவளை கேலி செய்தான். இல்லப்பா, நான் ப்ரோக்ராம்க்கு லேட் ஆயிடுச்சுன்னு அவசரமா கிளம்புனா அதான் கவனிக்கல என்று சந்தனா கொஞ்சம் குரலில் பேச ஹரிஷ் அதில் மயங்கியே விட்டான். இந்த கொஞ்ச நாட்களாகவே சந்தனா இப்படித்தான் அவன் மீது ரொம்பவே அன்பாக நடந்து கொள்கிறாள். ஹரிஷுக்கு இதையெல்லாம் அனுபவிப்பதா வேண்டாமா என்று அவ்வப்போது சந்தேகம் வந்து விடுகிறது.
மற்றவர்களிடம் பேசும்போது அவளுடைய பழைய கம்பீரம் மீண்டிருப்பதையும் தன்னிடம் மட்டும் அவளுடைய குழந்தைத்தனம் வெளிப்படுவதையும் நினைத்து பார்த்தவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சரி, நீ இப்போ எங்கே இருக்க? ஹரீஷ் கேட்க, இன்னைக்கு மார்னிங் காலேஜ் இல்லைன்னு இப்போ தான் மெசேஜ் வந்தது. அதான் தர்ஷினி நானும் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க மாலுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். அதான் காலேஜ் இல்லைல்ல, அப்போ நீயும் ஃப்ரீயாக தானே இருப்ப, இங்கே கிளம்பி வரியா என்று உற்சாகமாக கூறினாள் அவள். தன்னை அழைக்கும்போது அவளுடைய குரலில் இருந்த ஆர்வத்தை கவனித்த ஹரீஷ், சரி பேபி, நீங்கள் முன்னாடி போய் சுற்றி பார்த்துட்ருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.